வணக்கம்ப்பா. நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாட்டி தான்ப்பா அடிக்கடி சின்ன குழந்தைகளோ பெரியவங்களோ அவங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும், இருமல் வரும், கஷ்டப்படுவாங்க, காய்ச்சல் வரும். இந்த தொல்லையெல்லாம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லைனாத்தே வரும். ஏதோ தூசியோ இல்லை ஒரு ஜில்லுன்னு காற்றோ பட்டால் உடனே தும்மிடுவாங்க. நுரையீரல்லேருந்து சளி திரவம் வெளியேறி அது வந்து தும்மலாக வெளியேற்றும். அப்படியே அது ரொம்ப சளியாக கட்டி கஷ்டப்படுத்தும். ஏன்னா எதிர்ப்பு சக்தி இருந்துச்சுன்னா அந்த ஒரு தும்மலோடு அந்த சளியை வெளியேற்றி அந்த தூசியெல்லாம் வெளியேற்றிடும், அந்த வெளி கிருமிகளை வெளியேற்றிடும். எதிர்ப்பு சக்தி இல்லாமல் அதை போக்கடிக்க முடியாமல் சளியாக உருவாகி கட்டி சளியாகி நெஞ்சு சளியாகி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதனால் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கிறதுக்கு தேங்காய் பால் நல்லா சேர்த்துக்கோங்க. நல்லா இஞ்சி, பூண்டு, புதினா, கொத்தமல்லி இப்படி உணவில் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கணும். அப்படி சாப்பிட்டா தான் உங்களுக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இரும்பு சத்துள்ள உணவுகளும் நீங்கள் சாப்பிட்ணும். இப்படி சாப்பிட்டு நீங்கள் சளி இல்லாமல் இருக்கலாம். குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி நீங்கள் பார்த்து கொடுக்கணும்.